சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் சோடச வர்க்க சக்கரத்தின் தொடர்ச்சியாக D2 divisional chart 2 என்று அஸ்ட்ராலஜியில் சொல்லப்படும் ஹோரா சக்கரம். இந்த ஹோரா சக்கரத்தின் பயன்பாடு ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் அவர் நேர்மையான வழியில் சம்பாதிக்கக்கூடிய பணம், அவர் பெறக்கூடிய சொத்து பத்துக்கள், பணம் ஈட்டும் வழி, எந்த துறை வழியாக அவர் பணம் ஈட்ட முடியும், எந்த துறை சார்ந்து நேர்மையாக உழைப்பதனால் அவருக்கு பண சம்பாத்தியங்கள் இருக்கக்கூடும், அவர் பணிபுரிபவரா அல்லது ஒரு நிறுவனத்தில் சேவை செய்பவரா, அரசு ஊழியரா, உத்தியோகம் பார்ப்பவரா, சொந்த குடும்ப வியாபாரம் நடத்துபவரா அல்லது கமிஷன் பேசிஸில் வேலை பார்ப்பவரா, பணம் ஈட்டும் வழி, அவர் எந்த கர்மத்தை செய்து அவர் பணம் ஈட்ட முடியும், எந்த தொடர்புகள் வழியாக அவருடைய சம்பாத்தியங்கள் இருக்கும், அவருடைய பேச்சில் நாணயம், சுய சம்பாத்தியம், வாக்கில் உண்மைத்தன்மை, பணம் ஈட்டும் வழியில் உண்மைத்தன்மை ஆகியவற்றையெல்லாம் அறிந்து கூறுவதே வர்க்கா சக்கரங்களின் ஹோரா வர்க்க சக்கரத்தின் நிலைப்பாடு ஆகும். சோடச வர்க்கம் என்பது 16 வர்க்க சக்கரங்களை உள்ளடக்கியது. அதில் முதல் D1 என்பது ராசி மண்டலம், ராசி சக்கரமாகும். அதற்கு அடுத்தபடியாக D2 divisional chart 2 என்று கூறுவது ஹோரா சக்கரம். இந்த ஹோரா சக்கரம் அவருடைய சம்பாத்தியத்தை காட்டக்கூடிய ஒரு சக்கரமாகும். ஜோதிடத்தில் ஹோரா சக்கரம் 12 ராசிகளில் ஆண் ராசிகள் 6, அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனசு மற்றும் கும்பம். பெண் ராசிகள் 6, ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம். இந்த ஆண் ராசியில் ஒவ்வொரு ராசி மண்டலம் 360 பாகைகளை கொண்டது. இதில் ஒவ்வொரு ராசியும் 30 பாகைகளை கொண்டது கணித ஜோதிடத்தில். இதில் ஆண் ராசியில் 0 முதல் 15 டிகிரி வரை இடம்பெற்றிருக்கும் கிரகங்களை சூரிய ஹோராவில் உள்ளடக்கியும், அதற்கு பிறகு ஆண் ராசியில் 15 to 30 டிகிரியில் இருக்கும் கிரகங்களை சந்திர ஹோராவில் குறிப்பிட்டு கணக்கிடப்படுகிறது. அதேபோல் பெண் ராசியில் முதல் 0 பாகை முதல் 15 பாகை வரை இருக்கும் கிரகங்களை சந்திர ஹோராவிலும், பெண் ராசியில் மீதமுள்ள 15 டிகிரி முதல் 30 டிகிரி வரை இருக்கும் கிரகங்களை சூரிய ஹோராவில் கணக்கிடுகிறார்கள். இந்த அடிப்படையில் அவர் ஒரு திசா புத்தி காலத்தில் அவர் அந்த பணம் ஈட்டும் கிரகம் திசா புத்தி காலத்தில் அவருடைய லக்னம், ஏனைய கிரகங்கள், பணம் ஈட்டக்கூடிய தனஸ்தான கிரகம் குரு, சுக்கிரன் போன்ற சுபர்களின் தன்மை ஆகியவற்றையெல்லாம் ஆராய்ந்து அனைத்து கிரகங்களின் நிலைப்பாடுகளை ஆராய்ந்து அது ஆண் ராசியில் முதல் 15 பாகையில் அமைவு பெற்று சூரிய ஹோராவில் வருகிறதா அல்லது பெண் மீதமுள்ள 15 முதல் 30 டிகிரி வரையில் இருக்கிற சந்திர ஹோராவில் வருகிறதா என்பதையும், அதேபோல் பெண் ராசியில் 0 முதல் 15 டிகிரிக்குள் இருக்கும் கிரகங்கள் சந்திர ஹோராவிலும், மீதமுள்ள 15 to 30 டிகிரியில் இருக்கும் கிரகங்களை சூரிய ஹோராவிலும் கணக்கிட்டு அட்டவணை தயார் செய்து பார்க்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் திசாபுத்தி காலங்களில் அவர் பிறப்பு ஜாதகம் தொட்டு கிரக நிலைகளை ஆராய்ந்து செய்து ஹோரா சக்கரம், அதாவது D2 சார்ட்டில் அவருக்கு தன சம்பாத்தியங்கள் எந்த கிரக தொடர்புகள் வழியாகவும் எந்த நிலைப்பாடு அவருக்கு தன சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எந்த ஹோராவில், சூரிய ஹோராவா அல்லது சந்திர ஹோராவா, ஆண் ராசியா பெண் ராசியா என்பதையெல்லாம் அது டிகிரி அடிப்படையில் கணக்கிட்டு எளிதாக துல்லியமாக அவர் நேர்மையான வழியில் சம்பாதித்து சந்ததியினருக்கு கொடுப்பதும், அவர் விட்டு செல்லும் தன சம்பாத்தியங்கள் சொத்து பத்துக்கள் அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு அவர் ஈட்டி கொடுக்கக்கூடிய தன லாபங்கள் சொத்து பத்துக்கள் என இந்த D2 ஹோரா சார்ட்டை வைத்து அலசி ஆராய்ந்து தெளிவாக ஒரு ஜாதகருக்கு ஜோதிடர் அவருக்கு ஈட்டக்கூடிய பண சம்பாத்தியங்கள் தொழில் முறையா வியாபாரமா என்பதையெல்லாம் உள்நாட்டிலா வெளிநாட்டிலா அந்தஸ்து அதிகார பதவியில் இருந்து சம்பாதிக்கக்கூடியவரா, நல்ல குடும்ப வியாபாரங்கள் நிறுவனங்கள் நிறுவி அதன் மூலியமாக சம்பாதிப்பவரா அல்லது தொழிற்சாலைகள் நிறுவி அதன் மூலம் ஈட்டக்கூடிய வருவாயா என ஒவ்வொரு ஜாதகரின் பண சம்பாத்திய முறைகளை துல்லியமாக அறிய வல்லதே ஹோரா சக்கரம் என்று சொல்லப்படுகிற டிவிஷனல் சார்ட் 2, சுருக்கமாக D2 chart என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். இதை நல்ல ஒரு திறமையான ஜோதிடர் ஒரு ஜாதகருக்கு தன்னுடைய தன வருவாய் எந்த துறை சார்ந்தும் எந்த மூலியமாக அவருக்கு பணங்கள் ஈட்ட முடியும் என்பதையெல்லாம் தெளிவுற எடுத்துரைத்தும், எந்த கிரகங்கள் வழியாக அவருக்கு தன சம்பாத்தியங்கள், அது ஆண் ஹோராவிலா பெண் ஹோராவில் அமையப்பெற்றிருக்கிறதா, அதனுடைய பஞ்சபூத நிலைப்பாடுகள், அதனுடைய கிரகங்களின் யோகங்கள், பண சம்பாத்திய கிரகங்களின் யோகங்கள் எந்த அடிப்படையில் ஹோரா சக்கரத்தில் இருக்கிறது என்பதை துல்லிதமாக கணக்கிட்டு அறுதியிட்டு உறுதியாக கூற முடியும். ஒரு நல்ல திறம்பட்ட ஜோதிடர், அனுபவம் வாய்ந்த உண்மையான ஜோதிடரால் நல்ல எளிதான முறையில் கணக்கீடுகள் செய்து அவர் ஜோதிடம் பார்க்க வரும் ஜாதகருக்கு நல் வழிகாட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் நான் கூறும் அடிப்படை நோக்கமாகும். எனவே டிவிஷனல் சார்ட் சோடச வர்க்க சக்கரங்களை ஒவ்வொரு ஜோதிடரும் நன்றாக உபயோகித்து ஜாதகருக்கு அவர் கேட்கும் தன வருவாய் எது சம்பந்தமான துறை, எந்த துறையில் ஈட்ட முடியும், எந்த பொருள் விற்று லாபங்கள் அடைய முடியும், வியாபாரம் செய்ய முடியும் என்பதையெல்லாம் கேட்கும் பட்சத்தில் அந்த ஜாதகத்தை ஹோரா சார்ட் டிவிஷனல் சார்ட் 2வை உன்னிப்பாக ஜோதிடர் கவனித்து அவருக்கு தெளிவுற பதில் எடுத்துரைப்பதே ஜோதிடரின் தலையாய கடமையாகும். அவரை நல்வழிப்படுத்துவதே ஜோதிடரின் இலக்காக இருக்க வேண்டும். எனவே சோடச வர்க்க சக்கரத்தை ஜோதிடர்கள் அவர் ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு அதனை திறம்பட பொருத்தி எது சம்பந்தமான கேள்வி என்பதை சோடச வர்க்கம் என்று சொல்லக்கூடிய டிவிஷனல் சார்ட் மொத்தம் 16, சாமானியர்களுக்கு D16 வரை பார்த்தால் போதும் என்று நான் கருதுகிறேன். அதனால் சோடச வர்க்க சக்கரங்களை நன்றாக உபயோகித்து ஜோதிடர்கள் திறம்பட பலனை எடுத்துரைத்து நல் பெயர் வாங்க முடியும். எனவே ஒரு ஜாதகரின் தன சம்பாத்தியத்தை கூறவல்ல ஹோரா சக்கரம், அதாவது ஆங்கிலத்தில் டிவிஷனல் சார்ட் அல்லது சுருக்கமாக D2 என்பதை அலசி நல்ல ஆராய்ந்து பதில் உரைப்பதால் நல்ல பெயர் புகழ் ஜோதிடருக்கும் கிட்டும், ஜாதகருக்கு நல்வழி, இதனால் ஜாதகருக்கு நல்வழி காட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் தாற்பரிய நோக்கமாகும். இதனை நீங்களும் எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில், அதாவது ஜோதிடம் கற்கும் மாணவர்கள் அல்லது ஜாதகர்கள் தங்களுடைய சுய ஜாதகங்களை பார்த்து தெரிந்து கொள்ளும் ஆர்வமுடையவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடத்தின் பால் நம்பிக்கை உள்ளவர்கள், ஜோதிடம் ஒரு வேத சாஸ்திரம் என்ற உண்மையை உணர்ந்தவர்கள், இந்த ஹோரா சக்கரத்தின் நிலைப்பாடு நான் எளிமையாக, மிக மிக எளிமையாக எடுத்துரைத்துள்ளேன். ஆண் ராசி முதல் பகுதி சூரிய ஹோராவிலும், பிற்பகுதி சந்திரஹோராவிலும் வருகிறது. அதேபோல் பெண் ராசியில் 6, மொத்தம் 12 ராசிகளில் 6 ஆண் ராசி, 6 பெண் ராசி. அதில் பெண் ராசியில் முதல் 15 பாகை சந்திரஹோராவிலும் பிற்பகுதி 15 முதல் 30 பாகை சூரிய ஹோராவிலும் வருகிறது. இதனையெல்லாம் தெளிவுற ஆராய்ந்து எந்த கிரகம் ஒரு ஜாதகரின் தன சம்பாத்தியத்திற்கான கிரகம், அவருடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் என்பதை ஹோரா சக்கரத்தின் வழியாக துல்லிதமாக கணக்கிட்டு எந்த துறை சார்ந்து அவர் லாபங்கள், தன சம்பாத்தியங்கள் நேர்மையான வழியில் உண்மையாக உழைத்து பெறக்கூடிய சம்பாத்தியம், தனம், லாபங்கள் என்ன என்பதையும், அவருக்கு அதனால் சந்ததிகளுக்கு அவர் விட்டு செல்லும் சொத்து பத்துக்கள், சமூகத்தில் அவருக்கு நிலைக்கும் நற்பெயர் போன்றவையெல்லாம் இந்த ஹோரா சக்கரத்தின் வழியாக துல்லிதமாக ஆராய்ந்து எடுத்து இயம்புவதே ஜோதிடரின் தலையாய கடமையாகும். எனவே வர்க்க சக்கரங்களை நன்றாக பயன்படுத்தி நல்ல தெளிவுற ஜோதிட தகவல்களை, பதில்களை ஜாதகருக்கு சொல்லும் பட்சத்தில் நம்பிக்கையும் அவர் நம் பெயரிலும் ஜோதிடத்தின் பெயரிலும் நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களால் எடுத்து இயம்பி அவருக்கு நல்வழி காட்டுவதால் அவருக்கு வேத ஜோதிட சாஸ்திரத்தில் நம்பிக்கையும் உண்மைத்தன்மையும் அறிய முடியும். இந்த காணொலியை எல்லோரும் எளிதாக புரியும் வண்ணம் நான் கூறியுள்ளேன். இதை நீங்களும் கற்று தேர்ந்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதே இந்த காணொலியின் தாற்பய அடிப்படை நோக்கமாகும். இதை உபயோகித்து வாழ்வில் வெற்றி காணுங்கள். ஜோதிடரிடம் ஜாதகம் பார்க்கும் பொழுது இது மாதிரியான டிவிஷனல் சார்ட்டை பற்றி விசாரித்து பணம் சம்பாதிக்க வழியை நீங்களே D2 சார்ட்டில் அதை பார்த்து தெளிவுற கூறுமாறு நீங்களும் அடிப்படைகளை தெரிந்து வைத்திருக்கும் பட்சத்தில் நீங்களே கேள்விகளை எழுப்பி அவரை நல்ல ஆராய்ந்து கூறச் சொல்லி பதில்களை பெற முடியும். இது எனவே ஹோரா சக்கரம் டிவிஷனல் சார்ட்டில் இரண்டாவதாக D2 ஆக கூறப்பட்டுள்ளது. இதை உபயோகித்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.